உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். இந்த இந்திய துணை கண்டத்தில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு கொடுமை இந்த தமிழகத்தில் மட்டும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கொடுமையினால் என்னங்கிறத விட அந்த கொடுமையினால் மிகவும் பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகளாகவே இருப்பாங்க. ஆம், தென்னை பனை மரங்களிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு நீர், அந்த நீரால் கிடைக்கக்கூடிய ஒரு போதை அப்படிங்கிறத முன்னிறுத்தி அதை தடை செய்து ஒரு அரசாணை பிறப்பிக்கிறது தமிழக அரசு. முன்பெல்லாம் இந்த கல்லுக்கு இருந்த முக்கியத்துவம் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமாக இருந்தது. எப்போது இந்த மதுபான ஆலைகள் நிறைய நிரம்ப அரசியல்வாதிகள் கைகளுக்கு சென்று இந்த தமிழகத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோளூன்றும் ஒரு நிகழ்வாக தொடங்கியதோ அப்போதே அந்த கல்லுக்கான எதிர்ப்பும் கூடவே சேர்ந்து ஒட்டிக்கிச்சு. முன்பொரு காலத்தில் இந்த கள் மற்றும் அனைத்து போதைப் பொருள்களையுமே தடை செய்து யாரெல்லாம் பொது வழியில் மதுவோ இல்ல கல்லோ குடித்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருந்தது இதே தமிழகத்தில். ஆனா இப்போ அதே அரசியல்வாதிகள் தான் மதுபான ஆலைகளுக்கு அதிபதிகளாகவும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த பரபரப்பான சூழல்ல naam tamilar கட்சியின் தலைவர் திரு seeman அவர் மீது நிறைய முரண் உண்டு. குறிப்பாக இந்த kongu பகுதியை சார்ந்த என்னோடு பின்னி பிணைந்து வாழக்கூடிய அருந்ததியர்களுக்கு எதிராக சில கருத்துக்களை பேசிய போதெல்லாம் நாங்கள்லாம் வருத்தப்பட்டோம். அப்படிப்பட்ட சூழலிலும் கூட அவர் மீது பல்வேறு வருத்தங்கள் இருந்தாலும் இந்த கள் இறக்கும் போராட்டத்தை பொறுத்தவரை அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வானதை வரவேற்கிறோம் மனதார. இந்த கள் இறக்கும் போராட்டத்தை பொறுத்தவரை தன் வாழ்நாள் முழுவதும் எந்த மாவட்டத்தில் கல்லுக்கான போராட்டங்கள், கல்லுக்கான அனுமதி வேண்டி கல்லுக்கான மாநாடு நடந்தாலும் அங்கள் தவறாமல் தன் வாழ்நாளையே இந்த கல்லுக்காக அர்ப்பணித்தவர் ஐயா திரு நல்லசாமி அவர்கள். அவருக்கும் பனை தொழில் சார்ந்த சமுதாயத்திற்கும் நாடார் சமுதாயத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனால் அவர் ஒரு உழவுக்குடியை சார்ந்த இந்த கொங்கு வேளாளர் gounder சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சமூகங்களை கடந்து இந்த கள் ஒரு போதைப் பொருள் அல்ல, இது ஒரு மனிதர்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் ஒரு உணவு பொருள் தான், அதில் போதை இருக்கு என்று நிரூபித்தால் பத்து கோடி தரேன் ஒரு கோடி தரேன் பப்ளிக்கா அறிவிப்பார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமர். அவர்களெல்லாம் எனக்குமே அதை பற்றிய பெரித புரிதல் இல்லாத போதும் கூட அவருடைய காணொலிகளையும் பேட்டிகளையும் பார்த்தோம்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும், இந்த கல்லுக்கான முக்கியத்துவம் பற்றிய புரிதல்கள். இப்படிப்பட்ட சூழலில் தொடர்ந்து, அதுவும் குறிப்பா இவ்வளவு நாள் பேசாத யாருமே seeman அவர்கள் இந்த போராட்டத்தை நிகழ்த்தியதற்கு பிறகு ஆஹ் நிச்சயமா சொல்ல போனா தொடர்ந்து இந்த கள் மோசமான பொருள்னு வந்து பேட்டி கொடுக்குறான், இந்த கல்லை குடித்தால் மிகப்பெரிய ஆபத்துன்னு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச, அவங்க பையன் பேசுறாரு, மிகப்பெரிய விவாத பொருளா இதை மாத்துறாங்க. ஸோ அப்ப பெரும் சாராய ஆலை முதலைகள் எல்லாம் பின்னிருந்து இயக்குகிறார்களோ என்ற ஐயப்பாடுதான் பொதுமக்களுக்கு எழுகிறது. எதுல தயாரிக்கிறான்னே தெரியாத, எப்படி அதை செறிவூட்டுறான்னே தெரியாத போதைப் பொருளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உண்மை என்றால் ஏன் இந்த பனை மரத்திலிருந்து சுரக்கக்கூடிய கல்லுக்கு முக்கியத்துவம் மறுக்கப்படுகிறது? அது சரினா இதுவும் சரிதானே? இன்ஃபேக்ட் இயற்கையாக இந்த பூமி தாய் நமக்கு சுரந்து பனையின் மூலமாகவும் தென்னையின் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய இந்த பனைக்கள் மற்றும் தெளிவு என்பது உடம்புக்கு நல்லது தானே. நம்ம பாட்டி, நம்ம தாத்தா, முற் முற்காலங்களை சார்ந்தவர்களே நமக்கு என்ன சொல்லுவோம், ஒரு மரத்து கல்லை குடிச்சா அவன் ஒரு யானை பலத்தை பெறுவான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு பொருளை விட்டு விட்டு ஏன் மற்ற மதுபானங்களுக்கு நாம் போக வேண்டும்? அப்படி என்ன இருக்கு? ஒரு தென்னை மரம் ஒழுங்காக அந்த காப்பு பிடிக்காம இருக்குன்னா அதுல ஆஹ் பானை கட்டி தெளுவோ கல்லோ இறக்குனா அந்த மரம் அடுத்து நல்ல காய்களை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. எத்தனையோ இந்த கல் பனையால் விவசாயிகள் அடையக்கூடிய நன்மை என்பது பெருமளவில் இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு யாரோ சில பண முதலைகள் பலன் பெற வேண்டும் என்று சிலர் நினைப்பது ஏன்? இதற்கு பின்னாடி யார் இருக்கா, என்ன அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த இடத்துல நம்ம முன்வைக்கிறோம். மற்ற விடயங்களில் seeman அவர்களின் மீது நமக்கு வருத்தங்கள் இருந்தாலும் முன்பே குறிப்பிட்டதை போல இந்த கள் இயக்க போராட்டத்தை பொறுத்தவரை அவருக்கு ஒரு நன்மதிப்பையே கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக அதை மறுத்தோ மறந்தோ யாரும் கருத்து தெரிவித்துவிடவே முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. இந்த கள் என்பது போதை பொருள் அல்ல, அது இயற்கை தாய் நமக்காக கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான உணவுப் பொருள் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிட வேண்டாம், மறுத்துவிட வேண்டாம். அதிகார வர்க்கமே, அரசியல்வாதிகளே, காவல்துறையே, நீதித்துறையே, நீங்களும் ஒரு காலத்தில் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான் உங்கள் முன்னோர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை மட்டும் உங்கள் மனதில் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்பாவி விவசாயிகள், விளை வைத்த பயிருக்கு விலை சொல்ல அருகதையற்ற விவசாயிகள் இந்த கல்லை இறக்குவதன் மூலமாக, இந்த கல்லுக்கு அனுமதி கொடுப்பதன் மூலமாக, இந்த கல் ஒரு உணவுப் பொருளாக இருப்பதை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதன் மூலமாக அவர்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு. அதை போலவே போதைப் பொருளுக்கு அடிமையாகி தன்னுடைய உடம்பில் உள்ள பாகங்கள் எல்லாம் அழுகி போகும் நிலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் கூட இந்த கல்லை பருகினால் நிச்சயமாக அவ்வளவு எளிதில் மரணம் அவர்களை முத்தமிட்டு விடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. பனை மற்றும் தென்னையே நம்பி வாழ்ந்து அதிலிருந்து உணவுப் பொருளை உற்பத்தி செய்யும் ஒரு உன்னதமான நாடார் சமூக உறவுகள் நிச்சயமாக இந்த பனங்கல்லையும் தென்னங்கல்லையும் உணவுப் பொருளாக அறிவிப்பதன் மூலமாக அவர்களும் பொருளாதாரத்தில் மேம்பட்டு அடிபட்ட நிலையில் இருப்பவர்கள் கூட மேம்பட்டு வருவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட என்பதை மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் சமர்ப்பிக்க விரும்புகிறோம். இந்த காணொளியின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை நாங்கள் இறுதியாக ஐயா திரு கள் இயக்க போராளி நல்லுசாமி அவர்களை பாதம் தொட்டு வணங்குவது எங்கள் பெருமையாக கருதி இந்த காணொளியை முடிக்கிறோம். கள் போதை பொருள் அல்ல, அது ஒரு உணவுப் பொருள்.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அவரே மரம் ஏறி கல்லை இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி இருக்கின்றார். ஆக சங்க காலத்தில் பாரி வள்ளல் என்ற ஒரு வள்ளல் இருந்தார். பரம்பு மலைக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கல்லை வாரி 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 வழங்குவாராம். அப்போது வழங்குகின்ற கள் சிந்துமாம். சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டி கொண்டு போகுமாம். இது புறநானூற்று பதிவு. அவ்வையும் அதியமானும் கவ்வை கல்லை பருகி இருக்கின்றார்கள். இப்போது தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி இருக்கின்றார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? கள் இறக்கி எங்களுக்கு வாரி வழங்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா? கள்ளுக்கு தடை விதித்திருக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி சந்தைப்படுத்தி இருக்கின்றார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான். கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என எட்டு கோடி மக்களில் யார் வந்து நிரூபித்தாலும் பத்து கோடி ரூபாய் பரிசை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். புதிய தமிழ் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக பதிவிட்டிருக்கின்றார்கள். அது கொடிய விஷம் என பதிவிட்டிருக்கின்றார்கள். பொது வெளியில் கள்ளை இறக்குவதும் பருகுவதும் குற்றம், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும். கொடிய விஷம், இவன் கள்ளை விட மற்ற மதுக்கள் நல்லவை எனவும் பதிவு செய்திருக்கின்றார். அவர் நிரூபித்து விட்டால் அவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசு. எதற்கு முதுகிலே குத்துகின்றார்? பல கடிதங்கள் எழுதியிருக்கின்றோம்.
கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம். வாங்கிக் கொள்ளுங்கள் பத்து கோடி ரூபாய் பரிசை, முதுகில் குத்தாதீர்கள். அவருக்காகவே வள்ளுவர் இரு குறள்களை எழுதியிருக்கின்றார். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அவரும் அவருடைய மகனும் மனசாட்சியை எந்த அடகு கடையில் அடகு வைத்திருக்கின்றார் என்று தெரியவில்லை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இப்படி பொய்யான பதிவுகளை வெளியிட்டு பிழைப்பை நடத்துவதை விட சாவது ஆயிரம் மடங்கு மேல். இது மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பொருந்தும். யார் வந்தாலும், ஆண்டவனே வந்தாலும் நாம் நிரூபிக்க தயார், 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 தயார். ஆக இது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கள் தடை தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும், வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும். அந்த வெங்காய விலையேற்றம் அந்த நான்கு தேர்தல், நான்கு மாநில தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அது போல கள் தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும், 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 செய்யும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் தமிழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து பதறாமல் சிதறாமல் நின்றால் வெற்றி உறுதி, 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 உறுதி. வாய்ப்புக்கு நன்றி.